Congress இன் பேராசை, ராகுலின் தவறு, பீகாரில் தோல்வியடையும் இந்தியா கூட்டணி. Desiyapaarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தல் யாரும் மறந்துருக்க மாட்டாங்க. கருணாநிதி தலைமையில் குலாம் நபி ஆசாத்து Congress தலைவர்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மீட்டிங் நடத்தியிருந்தாங்க. Congress சார்பு அறுபத்தி மூணு சீட் தரேன் கேட்டாங்க. கருணாநிதி அறுபது தரேன்னார். மூணு சீட்டுக்கு பிரச்சனை. ஆனால் தேர்தலில் Congress ஜெயிச்சது எட்டு சீட்டு விடுங்க. பேச்சுவார்த்தை நடந்திருந்தது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் கருணாநிதி வீட்டில், கோபாலபுரம் வீட்டில். ஆனால் கிரவுண்ட் ஃப்ளோரில் சிபிஐ விசாரணை, தயாள் அம்மாள் கிட்ட டூ ஜி விஷயம்லாம் நடந்திருந்தது. அதுக்கடுத்து கருணாநிதி சொன்னார், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் போல் அறுபத்தி மூன்று சீட்டுன்னாரு. Congress அதுதான் ஜெயிச்சது எட்டு. அந்த மாதிரி இப்போ பீகாரில் சென்ற முறை லாலு பிரசாத் கட்சி தான் ஜெயிச்சிருக்கணும். ஏன்னா போன வாட்டியே Nitishkumar பேரில் அதிருப்தி இருந்தது. Nitishkumar நாற்பத்தி மூணு தொகுதி, BJP எழுபத்தி மூ மூணு, but single largest party Rashtriya Janata Dalam தான் எழுபத்தி அஞ்சு ஆறோ. ஆனால் Congress வழக்கம் போல் அங்கே படுத்தோல்வி. இப்போ இரநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில் BJP கூட்டணியில் BJP நூற்றி ஒன்று, நிதிஷ் கட்சி நூற்றி ஒன்று, மற்றவங்க பிரிச்சுன்னு இருக்காங்க. ஆனால் இவங்க வேட்புமனு தாக்கலே முடிஞ்சிருத்து மொதல் கட்ட தேர்தலுக்கு. இப்போ நூற்றி ஒரு தொகுதியில் நூற்றி நாற்பத்தி மூணு தொகுதியில் வேட்பாளர் பட்டியல் அறிவிச்சிருக்கார் tejaswiYadav. இன்னும் அங்கே முடியல பேச்சுவார்த்தை. ஏன்னா Congress எப்பயும் போல் வழக்கம் போல் அதிகம் சீட் கேட்கறது. அவங்களுக்கு இப்போ Tamilnadu டிலே எவ்வளோ எம்எல்ஏ கொடுக்குறாங்க? இருபத்தஞ்சி. அவங்களுக்கு பத்து எம்எல்ஏ கொடுத்தா கூட போதும், அவ்வளோதான் அவங்க ஸ்ட்ரென்த்து. அந்த மாதிரி இருக்கும்போது அங்கே ஒரு பதினஞ்சு எம்எல்ஏ கொடுத்தா போதும், ஐம்பது கொடு, அறுபது கொடு, நூறு கொடுன்றாங்க. இந்த மாதிரி எலெக்ஷன் நெருங்கும் போது இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் கூட்டணி என்ன நடக்கும்? தோல்வி அடையும். அப்புறம் என்ன நடக்கும்? கூட்டணி தோல்வி அடைஞ்சால் BJP ஜெயிக்கும், BJP சந்தோஷமாயிடும். ஆனால் நம்ம ராகுல் அப்புறம் என்ன சொல்லுவார்? ஓட் சோறுன்னுவார். இதுதான் Congress. தானும் வாழக்கூடாது, கூட்டணியில் இருக்கவங்களும் வாழக்கூடாது. டூ ஜி வச்சு திமுக என்ன படுத்தியதுன்னு நமக்கு நல்லா தெரியும். ஸ்டாலினுடைய அதிர்ஷ்டம் இப்போ சென்ட்ரலில் Congress உக்கு கோலிஷனில் இல்லாட்டி இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அதுதான் Congress. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.